ஹலோ. ஆ
ஹலோ ஹலோ, கோவில் வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
வந்துட்டேன் கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்க உங்களுக்கு வணக்கம் வந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகல்ல நிக்காதீங்க.
அகமாக உட்காருங்க, வந்தவங்க நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகல்ல நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போட உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி நீங்க பண்போடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஹலோ, இப்ப வந்தியலா? எதுக்கு முன்னாடி வந்தியலா?
வந்தீங்களா? இதுக்கு முன்ன வந்தீங்களா?
நாடகம் வந்தீங்களா? நீங்க நட்டமணிக்கு வந்தியலா?
நாளை வந்தீங்களா? நீங்க நடவடிக்கை வந்தீங்களா?
வந்தீங்களா? நீங்க பூச்சி வந்தியலா?
அகமாக வந்தீங்களா? வந்தவங்க நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போட உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. பார்த்தேன் என்ன பார்த்தா ஆத்தா மாதிரி ஊரை வர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
இது மட்டும் சவுண்ட்
ஆமா, எல்லாம் பின்னாடியே உட்காந்துருக்கிட்டு என்ன காரணம்? எல்லாம் அப்படியே முன்னாடி வர வேண்டியதானே. எந்த இடம்லாம் இன்னும் யாருக்குமே பட்டா போடலையா? இருக்கு தம்பி, அங்கே மேலே அண்ணாந்து பார்த்துட்டு வந்து இங்கே கட்டி ஏறிடாதீங்க.
ஆ
வாங்க வாங்க, இப்படி வந்து உட்காருங்க.
ஆ
அந்த தள்ளிட்டாட்டா கீழே. நன்றி நன்றி. எல்லாம் அப்படியே ரோட்டு ஓரமாக அங்கிட்டே ஓரமாகவே உட்காந்துருக்கேன். எல்லாம் அப்படியே பக்கத்தில் வாங்கண்ணே, எல்லாம் பக்கத்தில் வாங்க. அங்கேருந்து பார்த்தா அந்த முகரக்கட்டை ஒழுங்கா தெரியாது. அதனால எல்லாத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வர சொல்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும்.
லைட் லைட்டு போட்டு தான் நல்லா இருந்திருக்கும்.
ஆ ஆமாம், இருக்கட்டும் இருக்கா.
உங்கள் லைட் இருட்ட கிடக்கு பாருங்க.
சீரியல் தான் போட்டுருக்காங்க.
ம்
நன்றி நன்றி. ஆமாம், இருக்கட்டும், அப்படி இருக்கணும். ஆமாம், யார் வீட்டில் இருக்கிறனாலும் எந்திரிச்சு முதல் பாய் தலானியோட இங்கே வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்காமல் இங்கே எந்திரிச்சு வந்துடணும்.
ஏ பாய் சார் தான் தலாடி எதுக்கியா?
தலானி வச்சு தலை வச்சு படுக்கிறதுக்கு.
ஆ அப்படி ஒன்று இருக்கா?
ஆமாம், அதனால வரமே தான் பாய் தலைகாணி போர்வை கூட ஒரு நாயை வேறு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ஆ சரி. நாய் எதுக்கு?
அது சின்ன பிள்ளைங்க வலிக்கு இருந்துச்சுனாக்கா அதை நக்கி திங்கிறதுக்கு.
ஏ
ஆ
அதுக்கு கூட்டு வந்துருவாங்களா?
அப்புறம் அப்புறம் அந்நேரத்தில் கூட்டத்துக்குள்ள எந்திரிச்சு போய் வெளியே ஒண்டி போட முடியுமா?
ஆ ஆ போக முடியாது.
ஆமாம், அதனால அடுத்த என்ன இந்த பக்கம் வேற வேட்டு வச்சுட்டாங்களா?
ம் போட்டுருக்கா.
ஆ, வேட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். எங்கள் டிரைவர் சொன்னா நீ வெளியே வரும்போது பற்ற வைக்க போகிறாங்க அப்படின்னு. ஆ, அது கரெக்டாக எல்லாத்துலேயுமே அவன் கரெக்டாக ஆர்வமாக இருந்துக்கிறான்.
ஆ ஆ
ஆ அண்ணே குமரேசனே, படைப்பிலே ஆனாகி பண்ணானே பழனி எப்பனுக்கு வணக்கம்.
பகவான் ஆனாகி பண்ணானாம் பழனியப்பனுக்கு வணக்கம்.
படைப்பிலே பொண்டாட்டி ரெண்டான பழனி எப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
ஆனாக்கு தன்னாலும் பழனியப்பனுக்கு
பொண்டாட்டி கட்டிக்கிட்ட பொண்டாட்டி கட்டிக்கிட்ட பொண்டாட்டி வச்சுக்கிட்ட பொண்டாட்டி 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 ஒழிக வப்பாட்டி வாழ்க.
பொண்டாட்டி வழி வப்பாட்டி வழங்குற
ஏன் பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்கன்னு சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதுல்ல.
இல்ல ஏன் சொல்லக்கூடாதுங்கிறிய?
டேய், சோத்துக்கு என்ன பண்ணுவ நீ?
சோத்துக்கு சுப்பிரமணியம் பிடிச்சிட்டு ஊருக்கு போவேன்.
பொண்டாட்டி வாழ்னு சொல்ல வாழ்னு சொல்லியா?
ஏ
பொண்டாட்டி ஒளியாங்கிற வப்பாட்டி வாழுங்கிற
ஏன் பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்கன்னு சொல்லக்கூடாதா?
சொல்லவே கூடாது.
அட ஏமாமா நீங்க வேற.
ஏன்
வீட்டுக்கு போன உடனே பொண்டாட்டி தொல்லை பயங்கரமான தொல்லை.
என்ன அப்படி?
அரிசி இல்ல, பருப்பு இல்ல, குழம்புக்கு இல்ல, தண்ணிக்கு இல்ல, நாத்தாங்க அப்பனுக்கு அதை செய்யல, அக்கா தங்கச்சிக்கு இதை செய்யல, அட செய்முறை எங்க அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை.
ஆ எது எதை செய்யல? ஆ ஆ அது எப்படி?
ஆனா வப்பாட்டி அப்படி இல்ல மாமா. வப்பாட்டி வீட்டுக்கு போனா போதும், வாங்க ராசா இப்பதான் வந்தியலா, நேத்து இருந்தவ நீங்க ஒரு சுத்தி எலச்சி போயிருக்கிறியே அப்படின்னு சொல்லி போட்டு உருவு உருவுன்னு உருவிடுவாங்க காசு பணத்தை.
ஆ ஆ ம் அப்படி எதை பிடிச்சு? ஆஹா
ஆமா, ஏன்னா கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
ஆ எதுக்கு?
பெரிய ஒரு காரணம் இல்லாம சொல்லல. இல்ல, கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கிளிகிட்ட நம்ம என்ன சொல்றோமோ அதைத்தான் செய்யும்.
எப்படி? எதுக்கு? ஆமா.
சொன்னதை சொல்லுமா, கிளிப்பிள்ளைன்னு சும்மா சொல்லியிருக்காங்க.
ஆ சரி.
அதே மாதிரி தாங்க பொண்டாட்டி, நம்ம என்ன சொல்றோமோ அதைத்தான் செய்வாங்க, சொல்லாததை செய்யவே மாட்டாங்க.
ஆ ஆமா ஆமா.
இன்னார் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு போவாங்க, இன்னார் வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னா அந்த வீட்டுக்கு போக மாட்டாங்க.
ஆ
இதுக்காகத்தான் சொல்றது கிளி மாதிரி பொண்டாட்டி வேணும்னு.
சரி.
இந்த குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
அது எப்படி?
ஒரு குரங்குல ஒரு வாழைப்பழத்தை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
ஆ வராது வராது.
வராது.
ம்
ஒரு குரங்குல ஒரு மாலையை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
ஆ வரவே வராது.
வராது.
ஆமா.
அதே மாதிரிதாங்க வப்பாட்டி கைக்கு எது போகுதோ அது நம்ம கைக்கு திரும்ப வராது.
ஆ வராது.
அதனால வப்பாட்டி வச்சுக்கலாம்ங்கிறீங்களா வேணாம்ங்கிறீங்களா? நீ தெரியும்டா, நீ சங்கத்துக்கு ரெண்டு மணிக்கு வர்ற மாதிரி தான் நினைச்சேன், நீ விதவிதமா தான் வச்சுக்கிட்டு இருப்ப அப்படின்னு.
வேணுமா? ஆ
இப்போ வப்பாட்டி வச்சுக்கலாம்ங்கிறீங்களா வேணாம்ங்கிறீங்களா? அவன் வேணும்னு சொல்லிட்டேன், நீ வேணாம்ங்கிறீங்களா?
நாங்க வேணாம்னு சொல்றேன். ஆமா.
மாமா ஒரு வண்டி ஓட்டி இங்க இடையில உன் மீது பஞ்சர் ஆகி போகுது.
ஆ சரி.
பஞ்சர் ஆனா என்ன செய்வோம்?
செப்பனி ஒன்று வச்சிருப்போம்.
அப்போ ஒரு வண்டிக்கே ஸ்டெப்னி இருக்கும்போது நம்மளுக்கு இருக்க கூடாதா?
ஆஹா ஆ ஆ ஆமா.
வச்சுக்கலாம்ல. ரெகுலரா வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். ஒரு நாளைக்காச்சும் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுவான்.
ஆ
அந்த மாதிரி அசதிக்கலன்னா வசதிக்கு ஆயிட்டு போகுது.
சரி.
பொண்டாட்டியும் வாழட்டும் வப்பாட்டியும் வாழட்டும், நம்மளுக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு சொல்லிடலாம்ல?
ஆ வரட்டும். ஆமா ஆமா. சரி. ம்
ஏண்டா தம்பி ரெண்டு பேர்த்தையும் வாழட்டுன்னு சொல்லிடலாமா? யாரா யார் யார பொண்டாட்டியும் வப்பாட்டியும் சொல்லிடலாம்ல? என்னடா இப்படி மண்டை ஆட்டு, இப்படி ஆட்டு, நம்மளுக்கெல்லாம் அது வேணும்.
வேணுமா?
ஆமா, பொண்டாட்டி வேணும் வப்பாட்டி வேணும், ரெண்டு பேர்த்தையுமே வாழ்கன்னு சொல்லிடுவான்.
ஆ ஓ ம்
சொல்லிடலாமா? பொண்டாட்டி வாழ்க வப்பாட்டி வாழ்க. பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் படல கண்டனுக்கு வணக்கம்.
பொன்னாட்டை இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க புண்ணியவானுக்கு ஒரு வணக்கம்.
புருஷன் கட்டிக்கிட்ட புருஷன் கட்டிக்கிட்ட புருஷன் வச்சுக்கிட்ட புருஷன் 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 புருஷன்
புருஷன் புருஷன் புருஷன்
கட்டிக்கிட்ட புருஷன் புருஷன் புருஷன்
கிட்ட புருஷன் புருஷன் புருஷன்
புருஷனை கட்டிக்கிட்டு புள்ள முட்டி பெத்தெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
உள்ள பிள்ளைக்கு பொண்டாட்டி வைத்திருக்கும் முல்லாலகண்ணனுக்கு வணக்கம்.
பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம்.
பெத்தவங்க முத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்த மர வணக்கம்.
தேர்தலில கோயில் விரிச்சு மூட்டை வச்சு மண்ணை பிடிச்சு கைலாசம் போனவருக்கு வணக்கம் வணக்கம்.
மூட்டை பூச்சி மந்த பூச்சி கைலாசம் பரவாருக்கு வணக்கம் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியாருக்கு வணக்கம்.
இத்தனை சீர புழையா முத்தகைய தீர சேர்ந்த ஏழைய தோழருக்கு வணக்கம்.
வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே வணக்கமே எங்கள் வணக்கமே. அப்படி இருக்க நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கிற பக்க மேளமும் சரி, இன்னைக்கு அமைஞ்சிருக்கிற ஒளி பெருக்கியும் சரி, உண்மையிலுமே அருமையான ஒரு ஒளி பெருக்கி.
ஆ
மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஏன்னா எல்லா மேடையிலையுமே வந்து நம்ம பொய் தான் சொல்லுவான்.
ஆமா ஆமா
my set அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு, பெருமையா இருக்கு அப்படின்னு.
ஆமா ஆமா நல்லா இருக்கு.
அது ஊரம் பொய்யத்தான் சொல்லிட்டு வருவான். உண்மையிலுமே நம்ம ஊர்ல அருமையான ஒரு ஒளிபெருக்கி.
ஆ
ஆமா, உண்மையிலுமே
தெய்வம் பேரே தெய்வம்.
பேரே தெய்வம் தானா?
ம்
தெய்வம் எங்களுக்கு கிடைச்ச தெய்வமும் நீங்க தான், நம்ம ஊருக்கு கிடைச்ச மைச்செட்டு தெய்வமும் அவங்க தான்.
ஆ ஆமா ஆமா
ஆமா, அருமையான ஒரு ஒளிபெருக்கி. இந்த மாதிரி மட்டும் அமைஞ்சிச்சுன்னு வைங்க, பக்க பக்க மாசத்துல முப்பத்தஞ்சு நாள் வரலாமாமா.
ஆ ஏ ஏயா எதெல்லாம் கிடையாது மேடமா?
ஓய், என்னது இப்ப மாசத்துல
முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு இருக்குது. அப்புறம் அது மூணு மாதம் சேர்க்குற
இப்ப மாசத்துல அதிகபட்சம் எத்தனை நாள் இருக்கு?
மிச்சம் எத்தனை நாள் இருக்கு? மூணு நாள் சொல்ற கூட.
இப்ப மாசத்துல அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் தான் இருக்கா?
முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு இருக்கு.
முப்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் தான் இருக்கு.
ஆமா,
விடுமாமா, அடுத்த மாத்திரம் வந்து ஒரு மூணு நாள் கடை வாங்கிக்கிடுவான்.
இதுலையும் கிடையா?
அப்புறம் நம்மளுக்கு என்ன கடை வாங்குறது என்ன புதுசா?
ஆஹா, ஆ
நம்மளுக்கெல்லாம் கடை வாங்குற புத்தி எப்போ வந்துச்சு?
எப்ப?
நம்மளாம் பள்ளிக்கூடம் போயிருக்கோமா இல்லையா?
ஆமா போயிருக்கோம்.
பள்ளிக்கூடம் போகும்போது பாருங்க, அங்கேதான் முக்கியமான கணக்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க.
எப்படி?
கூட்டல் கணக்கு, கழித்தல் கணக்கு, வகுத்தல் கணக்கு, பெருக்கல் கணக்கு.
ஆமா,
இந்த கணக்கையெல்லாம் விட ரொம்ப முக்கியமான கணக்கு ஒரு கணக்கு இருக்குது.
அது என்ன கணக்கு?
என்ன கணக்குடா தம்பி? அது தெரிஞ்சா நான் ஏன்டா இங்க வந்து உட்காருன்னு கேட்கிறீங்களா? கடை வாங்கி கழிக்கிற கணக்கு இருக்கா இல்லையா?
கட்டை வாங்கி கழிக்கணும்.
இந்த கடை வாங்கி கழிக்கிற கணக்குல பத்து அர்த்த ஸ்தானத்துல இருந்து பத்த கடை வாங்கிற சொல்லி என்னைக்கு வாத்தியார் சொல்லி கொடுக்குறாரு, அன்னைக்கு ஆரம்பிச்சதே நம்மளுக்கெல்லாம் கடை வாங்குற புத்தி.
ஆமா. ஓஹோ.
இது வரைக்கும் கடனை வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன், கொண்டு போய் அடைச்ச வாடு கிடையாது.
எதுல?
கடனத்தை அடைக்கல சாமி.
உன் பேர் என்ன? கடை வாங்கினியா?
வாங்கினல்ல, அடைக்கல சாமி.
அடைச்சிட்டியா? ஏய், நாங்க என்ன கேட்கிறோம்?
ஓய், என்ன கேட்டிய?
லோன் வாங்கினியா?
வாங்கினே, அடைக்கல சாமி.
உன் பேர் என்ன? லோனு கரெக்ட் அடைச்சிட்டியா?
அடைக்கல சாமி.
அங்கேயே நிக்கிற.
என்னது?
லோனும் அடைக்கல, உன் பேர் அடைக்கல சாமிங்கிற, சமாளிக்கிறதுக்கு.
ஆமா ஆமா, இந்த கடை வாங்கினதுல இருந்து பேரையும் மாத்திக்கிட்டேன் மாமா.
அப்படியா?
ஆமா, பேரை கேட்டாலும் அடைக்கல சாமி, கடனை கேட்டாலும் அடைக்கல சாமி.
சரி. ஆ ஓஹோ.
இவன் பேரை கேட்கறானால கடனை கேட்கறானே தெரியாம அவன் வாட்டு குழம்பிட்டு போயிடுவாங்க.
ஆஹா.
ஆமா, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கேன்னு மாமா.
ஆ
இந்த கடன் வாங்கின பூரா தின்னு விட்டு நெஞ்ச டுமு திருத்துறாங்க.
ஆ
கடன் கொடுத்தவன் பூரா மருந்தை குடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன் அப்படி?
ஆமா, இவன் வாங்கின கடனை திரும்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா?
ஆஹா.
போன் பண்ணோம்னா போனா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறான்.
ஆ
அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில பூட்டை போட்டுவிட்டு வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிறான்.
ஆ
இவன் ஆளே கண்டே பிடிக்க முடியறது இல்லை அப்படின்னு சொல்லி கடன் கொடுத்த மருந்து குடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி. ஆ
மாமா, இந்த கடை வாங்கினவ கடனை திரும்பி கொடுத்துருவோம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கு.
ஆ சரி,
ஆனா இருந்தாலும் அந்த கடனை கேட்டு போது அந்த பணம் வச்சிருக்கிற பகுமானத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன?
தம்பி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்க விளக்கு போட்டுட்டோம், அதனால போயிட்டு நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி திருப்பி விட்டுறது.
ஆமா. ஆ சரி.
இவனு கட்டின பொண்டாட்டி புள்ள குட்டியெல்லாம் கொண்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போட்டுட்டு அஞ்சு வட்டிக்கு கொடுக்குற இடத்துல பதினஞ்சு வட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி கடனை வாங்கி கொண்டு ஆஸ்பத்திரியில கொண்டு கொட்டிட்டு குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி மறாவது நாள் அதே வீட்டுல போய் நிக்கிறது.
ஆ சரி. ஆ ஆ என்ன?
மறாவது நாள் என்ன சொல்லிடுவாங்க, தம்பி நீ வர்றதுக்கு முன்னாடி தான் இன்னொரு ஆள் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, அதனால போயிட்டு நீ ஒரு ஒரு வாரம் சென்று வா, கையோட வாங்கிட்டு போயிடுவேன், ஆமா பணத்தை அப்படின்னு சொல்லி திருப்பி விட்டுறது.
சரி. ஆ கையோட. ஆ ஆ சரி.
இவனு இவன் வீட்டுக்கு அவன் வீட்டுக்கு நடையா நடந்து இந்த கடனை வாங்கி கையில பிடிச்சான்னு வைங்க, அப்பதான் இவன் திட்டம் போட்டுருவான்.
ஆ ஆ எப்படி?
என் டீங்க ஒப்பனல்லி என்னைய பத்து தடவை நடக்க விட்டு உன்னை குறைஞ்சது பத்து வருஷம் ஆச்சு நான் நடக்க விடல அப்படின்னு சொல்லி இவன் திட்டம் போட்டுருவான்.
ஆ ஆ ஓ
இதையும் விட வாசப்பல நின்னுக்கிட்டு வட்டி முதல் மச்சிட்டு வர்ற மேல வர்றா அப்படின்னு இந்த கடை கொடுத்தவன் கேட்டான்னு வைங்க, இந்த கடை வாங்கினவன் அப்படியே பழட்டி அடிச்சிருவான்.
ஆ சரி. எப்படி?
எப்படி தெரியுமா?
ம்
இதுக்கு மேல என்கிட்ட கடனை கேட்டு நீ தொல்லை பண்ணுன, என் சாவுக்கு காரணம் நீதான் சொல்லி உன் பேரை எழுதி வச்சுட்டு செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிடுறது.
ஆ ஆஹா ஆ சரி.
ஏன்னா அடிச்சா அசல் போச்சு, வஞ்சா வட்டி போச்சு.
ஆமா. பட்டி போச்சு.
ஆக மொத்தத்துல கொடுத்த பணத்தை வசூல் பண்ணணுமா இல்லையா?
வசூல் பண்ணு.
கொடுத்த பணத்தை வசூல் பண்ணிட்டான்னு வைங்க, அதுக்கப்புறம் வகுத்த வலிக்குதா இஞ்சி மரப்பா வாங்குன்னு ரெண்டு ரூபா கூட கூட கொடுக்க மாட்டாங்க.
ஆ
ஆத்தாடி இவன் சரியான வல்லால கண்டு இவன்கிட்ட கொடுத்தோம்னா நம்மளை கொலைகேசில உள்ள தள்ளிடுவான் அப்படின்ட்டு அதோட காசே கொடுக்க மாட்டாங்க.
ஆமா. ஆ
இவன் தலையை கண்டா போதும், ஆத்தாடி இவன் இந்த ஒரு வரையா மாதிரி இவன் காட்டின சோறில் கடை தட்டா கேட்பேன் அப்படின்னு சொல்லி போய் ஒளிஞ்சிருவாங்க.
ஓடி ஒழிச்சுக்குவ. ஆ
ஆமா, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போனால் ஆ இப்போதான் என்னை பற்றி ஆத்தா மாருங்க கூட வராங்க.
ஆ வரட்டும் வரட்டும்.
ஆ அக்கா நான் அந்த பா பா இங்கே வருவா, மறுபடியும் பின்னாடி தான் போடுறத.
ம்
அக்கா இங்கே வர, இந்த பாயை கொண்டு நீங்க முன்னாடி வா, இங்கே வாத்தா.
உனக்காண்டி இடம் பிடிச்சி போட்டுருக்கோம்.
ஐயா ஐயா இங்கே உனக்காக இடம் முடிச்சு போட்டுருக்கு, யாரையும் உட்கார விடாம நான் பார்த்துக்கிட்டு இருக்குது.
ஏன் அங்கேயே உட்காருறியே?
ஆ ஆத்தா நீ கூட்டிட்டு வாத்தா. அப்படி பாயை எடுத்துட்டு வாங்குறே, நீ எடுத்துட்டு வாங்க.
சோத்திர தண்ணி ஊற்றுறாங்க.
ஆ
சோத்திர தண்ணி.
ஆத்தா பெரியாத்தா குழம்புல தண்ணி ஊத்திட்டியா?
ஏ குழம்புலையா?
ஓய்
சோத்துல ஊற்றுறாலும் குழம்புல எப்படி ஊத்த?
இல்ல குழம்புல ஏ என்னத்தா அகன கொண்டாந்து உரிக்கிற? இங்க வாத்தா, முன்னுக்கு வாத்தா.
ம் ம்
ஏன் வெக்கமா கிடக்குறாக்கு?
ம்
ஏ இல்லைன்னா இங்க ஊர்ல உள்ள வா, நீ டான்ஸுக்கார பிள்ளைகிட்ட உட்காந்துக்க.
இப்படி இப்படி தூங்கக்கூடாது.
அங்க இருக்க முடியாதா? நான் காத்தாடியெல்லாம் போட்டு விடுறேன். ஃபேன் வேணுமா? நன்றி.
எந்த பேனு என்ன பேனு?
இல்லை என் தலையில நிறைய கிடக்குது, வீட்டில் பொண்டாட்டியோட பார்க்கறது இல்லை.
நீ அது பேன் கேக்குதா இல்லை ஃபேன் கேக்குதா?
ஸ்பெயின் ஸ்பெயின் கேட்குது.
ஆ பேன் காத்தாடி.
ஆ
ஆ அப்படி சொல்லுங்க. ஆமா, அது ஒரு கருத்து போலாம். பெருமோட பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கும் தாய்மார்களே, காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கு விவசாய பெருங்குடி மக்களே, டியூட்டி டிக்னிட்டி டிசிப்ளின் சொல்லப்பட்டு கடமை கண்ணியம் கட்டுப்பாடுக்காக வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம், பல வணக்கம்.
ஆ
அதாவது சாதாரண நீரும் சார்ந்தனை சார்ந்தால் குலம் என்று சொல்வராம் குறைகள் வெறுப்பது உண்டோ? புலவன் சவநாடு புல்லல்வலன் சென்றால் நலம் என்று சொல்வலாம் நவழி வர பெரியோர் குற்றம். அதாவது மழை வருஷிக்கும் காலத்திலே சுத்த ஜலமான அஸ்தமான தண்ணீரை அடித்துக் கொண்டு சாகரமும் சமுத்திரத்திலுமே சேர்க்கிறதாம். அத்தண்ணீர் வெறுக்காது, தன் இனம் என்று சேர்க்கிறதாம் அக்கடல். அத்தன்மை போல நாங்கள் நடிக்கிற நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், நடிப்பின் குற்றம், உடுப்பின் குற்றம், எக்குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பது அள்ளி, குணம் என்பது அள்ளி. தாங்கள் பிள்ளைகள் எவ்வித தவறு எப்படி ஆதரித்து மன்னிப்பீர்களோ அதுபோல என்ன மீற சார்ந்த நடிகர்களையும் ஆதரவு வந்து உதவுமாறு மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். மாமா, உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை எந்த வேலை?
ஆ கஷ்டமான வேலையா?
ஆமா, நம் நம்மெல்லாம் ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஜாமான்களை கொண்டு வந்து நம்ம சங்கத்தில் கொண்டு வந்து ஒரு வேனை பிடிச்சி வேனில் ஜாமானை ஏற்றி கொண்டு வந்து நம்ம வீரமுத்துப்பட்டில் வந்து நான் நாடகத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம்ல.
எந்த வேலை என்ன கேட்குற? ஆமா ஆமா ஆமா.
நம்ம பார்க்குற வேலை கஷ்டமான வேலையா?
ஏய், இது கஷ்டமான வேலை இல்லையா?
ஓய், இதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க.
ஆ
கரண்ட் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி நாடகத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும், திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒளி ஒளி நிலையத்தார்கள் ஜாமான்களை கொண்டு வந்து போட்டிருக்காங்கல்ல.
சரி அப்படிங்கிறது. ஆமா.
நம்மளாம் சாயங்காலம் எட்டு மணிக்கு வருவான், நைட் எட்டு மணிக்கு வருவான், காலையில் ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவான், ஊரை விட்டு கிளம்பிடுவான்.
ஆ சாப்பிட்டு ஓட்டிடுவோம். அவர் எப்படி
ஆனால் அந்த மைச்சீட்டுக்காரர் என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன
அட்வான்ஸ் வாங்கின வாங்கின உடனே திருவிழாவுக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடியே கொண்டாந்து ஜாமான்கள்லாம் இறக்கிடுவார்.
ஆ
இறக்கி விட்டாமே எந்தெந்த இடத்துல சீரியல் போடணும், எந்தெந்த இடத்துல டியூப் லைட் கட்டணும், எந்தெந்த இடத்துல போக்கஸ் கட்டணும், எந்தெந்த இடத்துல ஆரணை கட்டணும், எந்தெந்த இடத்துல பாக்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த பூராமே ஃபிக்ஸ் பண்ணி அதை எல்லா இடத்துலையுமே வச்சு அதை ரெடி பண்ணி நாடகத்தை அன்னைக்கு சிறப்பாக ஓட்டி கொடுக்கறதுக்கு மூணு நாள் ஆயிரும்.
அப்படின்னு ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை பூரா ரெடி பண்ணுறதுக்கு.
ஆ
மறுபடியும் இந்த ஜாமானை பூரா அவுத்து கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மூணு நாள் ஆயிரும்.
ஆறு நாள் ஆகுது.
அவர் வாங்கின அட்வான்ஸை விட அதிகமாயிரும் செலவு.
ஆமாம்
அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பார்க்குறாங்கல்ல.
ஆமாம்.
அவங்க பார்க்குற வேலை கஷ்டமான வேலையா?
ஏ, ஆறு நாள் வேலை பார்க்குற கஷ்டம் இல்லையா?
அதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க.
ஆ
பத்து மாசம் ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம நம்மளாம் சுமந்து பெத்து எடுத்துருவா தாயும் தகப்பனும்.
ஆமாம்.
அவங்க சுமந்து பெத்து எடுக்கலாம் நம்மளாம் பிறக்க வந்துட முடியுமா?
முடியாது முடியாது.
குடியிருந்த கோயில் என்ன யாரு?
யாரு? தாய் தான்.
தாயும் தகப்பனும் தான்.
ஆமாம்.
அப்பேற்பட்ட நம்மளை பெத்து எடுத்திருக்காங்கல்ல, அவங்க பார்த்த வேலை கஷ்டமான வேலையா?
ஆ அப்புறம்.